கர்த்தாவே, என் சத்துருக்களுக்கு நேரிடுவதை என் கண் காணும். எனக்கு விரோதமாய் எழும்புகிற துன்மார்க்கருக்கு நேரிடுவதை என் காது கேட்கும். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேதவசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது உபாகமம் 4ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். நம்முடைய தேவனாகிய கர்த்தரை நாம் தொழுது கொள்ளுகிற போதெல்லாம் அவர் நமக்கு சமீபமாயிருக்கிறது போல தேவனை இவ்வளவு சமீபமாய் பெற்றிருக்கிற வேறே ஜாதி எது? பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு கர்த்தர் நம்முடைய சமீபத்தில் இருக்கிறார் என்பதே. தேவனாகிய கர்த்தர் மோசேயினிடத்தில், நீ வாக்குத்தத்த கானான் தேசத்திற்குள் பிரவேசிப்பதில்லை, யோசுவாவின் தலைமையில் இஸ்ரவேலர்கள் கானானுக்குள் பிரவேசிப்பார்கள், ஆகையால் யோசுவாவை நீ தலைவனாக ஏற்படுத்த வேண்டும் என்றார். மோசே ஜனங்களுக்கு இந்த கர்த்தருடைய வார்த்தைகளை அறிவித்து, அவைகளில் ஒன்றையாகிலும் நீங்கள் மீறி நடக்கக்கூடாது மற்றும் கர்த்தர் அவர்களுடன் கூடவே இருந்து அவர்களை நடத்துவார், கர்த்தர் கானான் தேசத்தை உங்களுக்கு கொடுத்து விட்டார் என்றும் சொன்னான். மற்றும் மோசே இஸ்ரவேலர்களுக்கு சொன்ன விசேஷமான வார்த்தைகள் என்னவென்றால், மற்ற எந்த இனத்தாருக்கும் இப்படிப்பட்ட விசேஷமான ஆசீர்வாதம் கிடையாது. நமக்கோ நம்முடைய தேவனாகிய கர்த்தர் மிகவும் சமீபத்தில் இருக்கிறார், நம்முடன் கூடவே இருக்கிறார், நம்முடைய ஜெபங்களை கேட்கிறார். இதுவே நாம் விசேஷமான ஜனங்களா இருக்கிறோம் என்பதற்கு சாட்சியாக இருக்கிறது. வேற எந்த ஜனத்திற்கோ தேசத்திற்கோ இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்கள் கிடையாது. நமக்கோ இப்படிப்பட்ட உன்னதமான ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். பிரியமானவர்களே, நாம் விசேஷமானவர்கள். ஏனென்றால் கர்த்தர் நம்முடைய சமீபத்தில் இருக்கிறார், நம்முடன் கூடவே இருக்கிறார், நம்முடைய ஜெபங்களை கேட்கிறார், நம்முடைய பயணங்களில் நம்முடனே கூடவே இருந்து நம்மை கரம் பிடித்து நடத்துகிறார். இப்படிப்பட்ட சிறந்த ஆசீர்வாதங்களுக்காக நாம் மகிழ்ச்சியுடன் கர்த்தரை துதித்து கொண்டாடுவோமாக. ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, எங்களுடன் சமீபமாக இருந்து உம்முடைய கிருபையினால் எங்களை நடத்துகிறீர். உமக்கே என்றென்றைக்கும் மகிமை உண்டாகட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.